திருமகள் தேடி வந்தாள் பகுதி ஐம்பத்தி ஒன்பது. மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடை காலையிலேயே விசேஷ காலமாதலால் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. கேஷியர் தினேஷ் அன்றும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தான். அப்போது சிவக்குமார் கடைக்கு வந்து வழக்கமாக பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபட்டு விட்டு கடைசியாக தனது மாமா மற்றும் தந்தை போட்டோவையும் வணங்கிவிட்டு சற்று நேரம் கல்லாவில் அமர்ந்தான். தினேஷ் மெதுவாக சிவக்குமாரிடம், சார், உங்களை பார்க்கறதுக்கு நல்ல சிவம்னு ஒருத்தர் வெயிட் பண்ணுறார். ஓ அப்படியா என்று எழுந்தவன் வேகமாக உள்ளே சென்றான். அங்கே ஃபேமிலிக்காக ஒதுக்கப்பட்டிருந்த ஒரு கேபினில் நல்ல சிவம் அமர்ந்திருந்தார். ஐயா வணக்கம். குரல் கேட்டு நல்ல சிவம் நிமிர்ந்தார். தம்பி வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாதிச்சிட்டீங்க. இவ்வளவு வேகமாக நீங்கள் செயல்படுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஐயா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலையே. சிவகுமார் சற்று யோசனையுடன் கேட்டான். இல்லை இல்லை தம்பி, உங்கள் அப்பா இறப்புல சந்தேகம் இருக்குன்னு முதல்ல நான் தான் உங்ககிட்ட சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஆமாம் சார், நல்லா நினைவு இருக்குது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போனீங்க, ஆக்சிடெண்ட் ஆன இடத்த பார்த்தீங்க. அதுக்கப்புறம் எங்கே உங்கள் அப்பாவும் மாமாவும் அந்த இடத்த வாங்கிறதுக்கு பிளான் பண்ணாங்களோ, கிளையை திறக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்களோ அந்த ஊர், அதான் அந்த தலைவாசல் பக்கம் போனீங்க. அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் சந்தேகப்படுற ஆட்கள் ஒரு சிலர் இறந்துட்டாங்க. இப்போ கடைசியாக இருக்கிற அந்த முக்கிய குற்றவாளியை ஜெயிலுக்கு அனுப்பிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி. சிவக்குமார் அவரை ஆழ்ந்து கவனித்தான். எத்தனையோ விஷயங்களை இவர் தூரத்தில் நின்று கவனித்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே இவர் நல்ல மனிதரா அல்லது தேவையில்லாத விஷயங்களில் மூக்கை நுழைப்பவரா என்று சிவக்குமார் அவரை பற்றிய ஆய்வில் ஈடுபட்டான். தம்பி, இவனுக்கு எதுக்குடா தேவையில்லாத வேலை அப்படித்தானே யோசிக்கிறீங்க? அப்படி இல்லை தம்பி, இந்த கடைக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. உங்கள் அப்பாவுக்கு ஒரு பேர் இருக்குது. அது சீர்குலையும் போது உங்களுக்கு யாராவது ஒருத்தர் உதவி செஞ்சு அதை சரி பண்ணுவாங்க. இது உலக நியதி. என் நிலம் சம்பந்தமாக ராஜாங்கத்துக்கு நான் கோர்ட்டில் நோட்டீஸ் விட்டப்போ ராஜாங்கத்தோட பையன்தான் உங்கள் மேனேஜர் சொக்கலிங்கத்தோட பொண்ணை கல்யாணம் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். இது எல்லாம் பழைய தகவல் தான், இருந்தாலும் சொல்கிறேன். சொக்கலிங்கம் பொண்ணு பிரச்சனை, என்னோட நிலப்பிரச்சனை, ரெண்டு பிரச்சனையிலேருந்து ஒரே நேரத்தில் ராஜாங்கமும் வெளியில் கொண்டு வந்துட்டேன். நீங்கள் இதுவரைக்கும் இருந்த இந்த மொத்த பிரச்சனையில இருந்தும் நீங்களும் வெளியில் வந்துட்டீங்க.
நானும் என்னுடைய நிலப்பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட்டேன். அதே நேரத்தில் ரொம்ப வருஷமாக பேசாத எங்கள் அக்கா கூட முன்னைய விட எங்கள் உறவு இப்போ பலமாக இருக்குது. எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பின்னி பிணைஞ்சது தானே, அதனால தான் உங்களை நான் பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன் என்று நல்ல சிவம் சிவகுமாரிடம் தொடர்ச்சியாக விலாவாரியாக பேசிக்கொண்டிருக்க, இவருக்கு எல்லாமே தெரிந்திருக்கிறது, இவர் உண்மையிலேயே மிக முக்கியமான ஆள்தான் என்ற ரீதியில் அவரை கவனித்தான் சிவகுமார். ஆனாலும் அவருக்கு உண்மை தெரியாமல் இருக்கிறதே, இப்பொழுது நாம் அதை தெரிய வைத்து விட வேண்டும் என்று நினைத்தான். அங்கிருந்து தினேஷை வரவழைத்தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் ஸ்ட்ராங்காக காஃபி கொடு. அதற்குள் இடைமறித்த நல்ல சிவம், தம்பி நான் வந்த உடனே இவர் எனக்கு காஃபி கொடுத்துட்டாரு. இல்லையா, ரெண்டு பேருமே இன்னொரு காஃபி சாப்பிடுவோம், நம்ம கடையில் காஃபி நல்லாயிருக்கும். நல்ல சிவம் சரி சாப்பிடுவோம் என்று சொல்ல தினேஷ் அங்கிருந்து கிளம்பினான். இரண்டு நிமிடத்திற்குள்ளாகவே இருவருக்கும் காஃபி ஆவி பறக்க வந்து சேர்ந்தது. ஐயா, நீங்கள் நினச்சது எல்லாமே சரிதான். நம்முடைய திட்டங்கள் எல்லாமே நாம் நிறைவேற்றுறது இல்லை, அது இறைவன் தான் நிறைவேற்றுறான். ஆனால் அதுலேயும் சில சில தவறுகள் நம்மளை அறியாமலேயே நாமளே செஞ்சிடறோம். நாம் என்ன தான் தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து சந்தேகப்பட்டவங்களை நீதிக்கு முன்னால் நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம், அதில் நாம் ஜெயிச்சதாக நினைக்கிறோம். ஆனால் அதன் பிறகு தான் வேறொரு ஜன்னல் திறக்குது. அது எந்த மாதிரியான ஜன்னல் அப்படின்னா, இதுவரையிலும் நாம் நினச்சது எதுவுமே சரியில்லை, இப்போ இந்த ஜன்னல் வழியாக நீ பாரு, இன்னொரு உலகம் இருக்குது, அந்த உலகத்திலிருந்து யாரோ சிலர் தான் அந்த மாதிரியான, அதாவது நீ நினச்சி யோசித்த மாதிரியான தவறுகளை புரிஞ்சவங்க அப்படின்னு நம்மக்கிட்ட அதே இறைவன் தான் வழிகாட்டிட்டு மறைஞ்சிட்றான். மறுபடியும் நாம் அந்த பாதையில் போய் அந்த குறிப்பிட்ட நபரை தேடி தேடி அலையிறோம். அந்த பாதை முடியறதுக்குள்ளே அந்த நபரை பிடிச்சிடலாம்னு நாம் நினைக்கிறோம். அவர் வேறு ஒருத்தரை கையை காட்டுறார். இப்படி முடிவில்லாமல் விஷயங்கள் எத்தனையோ இருக்கையா. சிவகுமார் சொல்ல சொல்ல நல்ல சிவத்திற்கு சிறிது புரிந்தும் புரியாதது போல தோன்றியது. அவருடைய எண்ணத்தை கலைப்பதற்காக மறுபடியும் பேசினான். ஐயா, நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி நானும் சொக்கலிங்க மாமாவை சந்தேகப்பட்டேன். ஆனால் நேரடியாக நான் ஒரு நாளும் அவர் மேலே சந்தேகம் இருக்குன்னு சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் மட்டும் இல்லை, எங்கள் அம்மாவும் கூட, அவ்வளவு ஏன் நான் போய் விசாரித்த எல்லா மனிதர்களுமே சொக்கலிங்க மாமாவைத்தான் தப்பு சொன்னாங்க. நானும் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே அவர் தான் குற்றவாளின்னு நினச்சேன். ஆனால் உண்மை வேறு விதமாக இருக்கும்னு எனக்கு அப்போ தோணலை. நான் சொக்கலிங்க மாமாவை போ ஜெயிலில் போய் பார்த்தேன். சிவகுமார் சொன்னதும் அதிர்ச்சியாகி சற்று நிமிர்ந்து பார்த்தார் நல்ல சிவம். என்ன தம்பி சொல்கிறீங்க? நீங்கள் போய் எதுக்கு அந்த ஆளை போய் பார்த்தீங்க? அவர் போக வேண்டிய இடம் அதுதானே அப்படின்னு நாம் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தோம்.
ஆனால் இவரை குற்றவாளி ஆக்கிட்டு வேற ஒருத்தர் நிரபராதியாக வெளியில் சுற்றிக்கிட்டு இவ்வளோ நாளாக இருந்தார் அப்படின்னு இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது. வேற ஒரு நபரா? யார் தம்பி அது? உங்களுக்கும் அவரை நல்லா தெரியும். மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடையின் பழைய ஓனருடைய நண்பர், பெரியவர், அவர் பெயர் பழனிவேல் என்று சொல்லி முடித்ததும் அதிர்ச்சியின் உச்சத்துக்கே சென்றார் நல்ல சிவம். தம்பி என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது எனக்கு பதட்டமாக இருக்குது. இதில் பதட்டம் அடையிறதுக்கு ஒன்றுமே இல்லையா? பழனிவேல் தான் ஒரு வக்கீலை ஏற்பாடு பண்ணி சொக்கலிங்க மாமாவை ஒரு காட்டு பங்களாவில் அடைச்சி வச்சிருந்தார். நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு மாணிக்கம் பெருமாளுடைய மகன் கிரியை கூட்டிகிட்டு போய் சொக்கலிங்க மாமாவை மீட்டுக்கிட்டு வந்தோம். ஆனால் இது வரைக்கும் சொக்கலிங்க மாமா கடத்தப்பட்டது குறித்து நாங்கள் வேறு யாருக்கிட்டையுமே சொல்லலை, நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலை. ஏன்னா பழனிவேல் குற்றவாளின்னு தெரிஞ்சால் மாணிக்கம் பெருமாள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. மாணிக்கம் பெருமாள் ஐயா பழனிவேல் மேலே எவ்வளவு மரியாதையாகவும் அன்பாகவும் இருந்தாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதே சமயம் ஐயா பழனிவேல் மாணிக்கம் பெருமாளுக்காக எவ்வளவு உழைச்சிருக்காருன்னு ரெண்டு குடும்பத்துக்குமே நல்லா தெரியும். அதனால் இந்த விஷயத்தை நானே யாரிடமும் சொல்லாமல் மூடி மறைச்சிட்டேன். இதுக்கப்புறம் பழனிவேலில் நானே பழியும் வாங்க முடியாது. காரணம் என்னன்னா, இப்போ அவர் கோமா ஸ்டேஜில் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு முகத்தில் வழியும் வியர்வையை அதிர்ச்சியுடன் துடைத்து கொண்டிருந்தார் நல்ல சிவம். அப்பொழுது நல்ல சிவம் வேறொரு உண்மையை வெளிக்கொணர்ந்தார். அதை கேட்டதும் சிவக்குமார் அதிர்ச்சியடைந்தான். ஐயா என்ன சொல்றீங்க? ஆமாம் தம்பி, இனிப்புக்கடையுடைய மேனேஜர் சொக்கலிங்கம் தான் உங்கள் அப்பா சிவலிங்கம் இறப்பதற்கு காரணமாக இருந்தவர் அப்படின்னு என்கிட்ட சொன்னதே அந்த பழனிவேல் தான். நான் அந்த பழனிவேலும் செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்யாணத்தில் சந்தித்தோம். அப்போது ஏதாச்சே பேசிகிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்த சொன்னார். நான் உடனே நம்பலை. வேறு சிலர்கிட்ட கூட நான் இதை பற்றி விசாரித்தேன். பழனிவேல் என்கிட்ட சொன்னது மாதிரியே தான் எல்லாரும் உங்கள் அப்பா இறப்பில் சொக்கலிங்கத்துக்கு பங்கு இருக்குன்னு சொன்னாங்க. மனசு கேட்காம தான் நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன். ஆனால் இப்போ தெரியுது, பழனிவேல் சில காரியங்களை முன்ன நின்று செஞ்சுட்டு அது வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காகத்தான் எவ்வளவு பெரிய நாடகம் போட்டிருக்காருன்னு. அது கூட பரவாயில்லையே, ஏன் தேவையில்லாமல் சொக்கலிங்கத்தை மாட்டி விட்டார்னு புரியலையே. ஐயா, அவர் மாணிக்கம் பெருமாள் வீட்டில் இருக்கக்கூடிய சில டாக்குமெண்ட்ஸ் மேலே ஆசை வச்சிட்டாரு. அது பழைய பாரம்பரியமான சில சொத்துக்களில் சொக்கலிங்கமும் கையெழுத்து போட வேண்டி இருக்கு. அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவரை சொக்கலிங்கத்தை கையெழுத்து போட சொல்லி மிரட்டியிருக்கார். மொத்தமாக இந்த சொத்துக்களை எல்லாம் தானே கொள்ளையடிக்கணும்னு ஒரு வக்கீலை வச்சு பிளான் பண்ணியிருந்தார். இதை தெரிஞ்சு சொக்கலிங்க மாமா என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டார். இப்போ என்னுடைய முதல் வேலை சொக்கலிங்க மாமாவை சிறையிலிருந்து முதல்ல பெயிலில் வெளியில் எடுக்கணும். அதுக்கு ஒரு நல்ல வக்கீலை பார்க்கணும். தம்பி, அந்த பொறுப்பை எங்கிட்ட விடுங்க. எங்கிட்ட அருமையான ஒரு வக்கீல் இருக்கார். எனக்கு ராஜாங்கத்துக்குமான நிலப்பிரச்சனை அந்த வக்கீல் மூலமாக தான் சரி பண்ணேன். அது மட்டும் இல்லை, இப்போ ராஜாங்கம் சிறையிலிருந்து வெளியில் வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணது கூட அதே வக்கீல் தான். அந்த வக்கீலை வச்சு சொக்கலிங்கத்தை நானே வெளியில் எடுத்துடுறேன். நீங்கள் என்ன தம்பி சொல்கிறீங்க? ஐயா ரொம்ப நன்றிங்க, உங்களை என்னால் மறக்கவே முடியாது. பரவாயில்ல தம்பி, எதையும் நேரில் பேசினா தானே பிறக்கும், கழகத்தில் தானே நியாயம் வெளிப்படும்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, சொக்கலிங்கத்தை வெளியில் கொண்டு வர்றதுக்கு நான் அந்த வேலையை செய்கிறேன். அப்புறம் நான் கிளம்புறேன் தம்பி. நல்ல சிவத்தை கடை வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்தான் சிவக்குமார். அப்போது அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. எடுத்து பார்த்தான். நீலவேணி அவனை அழைத்திருந்தாள். உடனடியாக அவளது ஃபோனுக்கு தொடர்பு கொண்டான். அதை இரண்டு கண்கள் கவனித்து கொண்டிருந்தது. அது வேறு யாருமல்ல, கேஷியர் தினேஷ் தான். ஆனந்திக்கு இதை பற்றி சொல்லலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருந்தான் தினேஷ். அந்த யோசனையை கலைப்பது போல அவனுக்கு ஒரு கால் வந்தது. அது புவனேஸ்வரியிடமிருந்து. இருவரும் ஒரே நேரத்தில் ஃபோன் பேசிக் கொண்டிருந்தார்கள். திருமகள் தேடி வருவாள் பகுதி அறுபது.